இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, நல்ல ப்ராஃபிட்டபிளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அமையும். இல்லை வீடு கட்டணும் அப்படின்னாலுமே மினிமம் ஒரு 2 லட்சம் ரூபாய் கையில் இருந்தால் போதும். முன்பணமாக கொடுத்துட்டு நீங்கள் வீடே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்துட்டாலும் இந்த அவினாஷி ரோடை டச் பண்ணிட்டு ஊட்டி போகணும் அப்படின்னா ரெண்டே வழிதாங்க. ஒன்று, நம்ம அவினாஷி ரோட்லேருந்து கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு சுற்றி வர மாதிரி இருக்கும். இன்னொன்று ஒரு ஷார்ட்டஸ்ட் வே அப்படின்னா இப்போ 4 வழி சாலையாக விரிவாக்கம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த அன்னூர் மேட்டுப்பாளையம் ரோடு தாங்க. நார்மலாக எப்போவுமே வந்து இப்போ அன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு ஒரு 1 hour ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இனிமேல் வித்தின் 20 மினிட்ஸில் we can ரீச்சுங்க. அந்த மாதிரியான ஒரு ரோடு எக்ஸ்டென்ஷன் வருது. ரெசிடென்ஷியல் டெவலப்மெண்ட் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஆயிட்டு இருக்குங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆப்பிள் சிட்டியில் சீக்கிரமாக புக் பண்ணிருங்க. 2 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும். இடம் வாங்குறதுக்கு 75% லோனும், வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களுக்கு 90% வரைக்கும் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அந்த லோனை எப்படி சீக்கிரமாகவே வந்து அடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனையும் இவங்களே கொடுத்துட்றாங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஓவராலாக ஒரு ஹியூஜ் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொன்னாலுமே கரண்ட்லி இந்த மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோட்ல ஒரு பெரிய டிமாண்ட் அண்ட் டெவலப்மெண்ட்டும் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஏரியால ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல நல்ல ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் தான் இன்னைக்கு விசிட் பண்ண போறோம். எஸ், apple city எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோட்ல kumaran kundru இந்த ஜங்ஷன்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே இந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ்ல நிற்கிறோம். பட் இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. ஆன் ரோட்ல பஸ் போகிற ரூட் மேலேயே இப்படி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சைட்டுக்குள்ளே போயிட்டு என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம கையில் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற டீடைல்டு இன்ஃபர்மேஷன்ஸ் நான் சொல்கிறேன். வாங்க சைட்டுக்குள்ளே போயிடலாம். இந்த ஆப்பிள் சிட்டியில் பர்டிகுலராக நான் ஏன் இன்னைக்கு உங்களை இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறேன் இல்லை வீடு வாங்க சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குங்க. முக்கியமாக இந்த லொக்கேஷனோட டெவலப்மெண்ட்டும் சரி, தென் ஆப்பிள் சிட்டியில் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ், இந்த ரெண்டும் தான் மெயினான ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஏன் இந்த லொக்கேஷனை நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அன்னூர் டு மேட்டுப்பாளையம் இல்லை அவினாசியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் இந்த NH பார்த்தீங்க அப்படின்னா விரிவாக்கம் செய்யறதுக்கான அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் எங்க இருந்து வந்துட்டாலும் இந்த அவினாஷி ரோடை டச் பண்ணிட்டு ஊட்டி போகணும் அப்படின்னா ரெண்டே வழிதாங்க. ஒன்று, நம்ம அவினாஷி ரோட்ல இருந்து கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு சுத்தி வர மாதிரி இருக்கும். இன்னொன்று ஒரு ஷார்ட்டஸ்ட் வே அப்படின்னா இப்போ 4 வழி சாலையா விரிவாக்கம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த அன்னூர் மேட்டுப்பாளையம் ரோடு தாங்க. நார்மலாக எப்போவுமே வந்து இப்போ அன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு ஒரு 1 hour ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இனிமேல் வித்தின் 20 மினிட்ஸில் we can ரீச்சுங்க. அந்த மாதிரியான ஒரு ரோடு எக்ஸ்டென்ஷன் வருது. இந்த ஒரு டெவலப்மெண்ட்டை தொடர்ந்து அந்த ஏரியாவே ஃபுல்லாக டெவலப் ஆகும். இந்த ஒரே வழி தான் சீக்கிரமாக நீங்கள் ஊட்டி போகிறதுக்கான மெயின் NH அப்படின்னே சொல்லலாம். அந்த NHல kumaran kundru bus ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கிறது தான். இன்னொன்று நீங்களே யோசிச்சிருப்பீங்க, கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் அந்த ஏரியாவில் நடக்குது அப்படின்னாலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அந்த லேண்டோட மதிப்புமே எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு பெரிய ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் தாராளமாக இந்த ஆப்பிள் சிட்டியை பார்க்கலாம். அதே மாதிரி kumaran kundru பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நல்ல ஃபெமிலியரான ஏரியா. இங்கேருந்து நீங்கள் அன்னூர் போகணும் அப்படின்னாலும் வித்தின் ஒரு 7 to 10 மினிட்ஸில் நீங்கள் தாராளமாக ரீச் ஆயிடலாம். மேட்டுப்பாளையத்துக்கு எக்ஸாக்டாக ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆயிடலாம். மெயின் NH அப்படிங்கிறதுனால உங்களுக்கு 24 ஹவர்ஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு வந்துட்டு நார்மலாக டவுன் பஸ் மட்டும் இல்லாமல் மப்சல் பஸ் கூட 24 மணி நேரமும் நிற்கிற மெயின் ஜங்ஷன் kumaran kundru. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல், காலேஜஸ், பேங்க்கு, ATM, எப்பவும் பஸ் போயிட்டு இருக்கக்கூடிய மெயின் ரோட்ல நம்ம ப்ராஜெக்ட்டு, இந்த மாதிரி எல்லா அடிப்படை வசதிகளுமே உங்களுக்கு பக்கத்துலேயே நியர்பை டிஸ்டன்ஸில் கிடைக்கக்கூடிய ஒரு சென்டர் ஆஃப் ஏரியா அப்படிங்கிறதுனால பர்டிகுலராக இந்த ஆப்பிள் சிட்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது தவிர ஆப்பிள் சிட்டியுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கும்போதே அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே பாருங்களேன். மெயின் ரோட்ல இருந்து ஃபுல்லாகவே நல்ல வைடான தார் ரோட் கனெக்டிவிட்டி இருக்குது. ரெண்டு சைட்லேயும் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால், என்ட்ரன்ஸ் ஆர்ச்சே நல்லா பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்களேன், சிசிடிவி கேமரா நம்மளை மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்குது. தென் மேனுவலாக ஒரு செக்யூரிட்டியும் இங்கே அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நல்ல என்னென்ன அடிப்படை வசதிகள் வேணுமோ பெஸ்ட்டான அம்யூனிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஆப்பிள் சிட்டியை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். வாங்க சைட்டுக்குள்ளே போயிட்டு என்னென்ன பேசிக் அம்யூனிட்டிஸ் டெவலப்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிடுறேன். apple city பொறுத்த வரைக்கும் நல்ல ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி பஸ் ரூட் மேலே சைட்டு, அந்த பஸ் ரூட்லேருந்து ஆரம்பித்து சைட்டுக்குள்ளே வரைக்குமே நல்ல வைடான தார் ரோட்ஸு, என்ட்ரன்ஸ்லேயே நல்ல கிராண்டான arch, CCTV camera surveillance, manual security, சைட்டை சுற்றியுமே என்டையர் சைட்டுக்குமே செக்யூராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இது தவிர சைட்டுக்குள்ளே வர ரோடுமே நல்ல வைடாக 30 அடி 23 அடியில் தார் ரோடாகவே வந்து கொடுத்துருக்காங்க. சைட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரீ பிளான்டேஷன்ஸ் இருக்கும். ரோடோட ரெண்டு சைட்லேயுமே ரெயின் வாட்டர் ட்ரைனேஜும் வந்துட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. இபி ஃபெசிலிட்டிஸ், வாட்டர் டேங்க் உங்களுக்கு என்டையர்லி ஒரு 40,000 லிட்டர் வாட்டர் டேங்க் கொடுத்து ஒவ்வொரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவலான பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஓவராலாக பார்த்தோம்னா நம்ம நார்மலாக எதிர்பார்க்கக்கூடியது வாட்டர், இபி, ட்ரைனேஜ், ரோடு. இதையும் தாண்டி இங்கே ஒரு பெரிய பார்க் டெவலப் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஏரியாவாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயே தனியாக வாலிபால் கோர்ட் இருக்குது. நல்லா கிராஸோட ஒரு லான் ஏரியா கொடுத்துருக்காங்க. லான் ஏரியாவை சுற்றியுமே பெபிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு லே பண்ணி ரொம்ப அழகான ஒரு வாக்கிங் பாத்வே கொடுத்துருக்காங்க.
என்டையர்லி எல்லா சைட்லேயுமே ஒரு ஓப்பன் ஜிம் கான்செப்டில் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் ஒரு சைடில் இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கான சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியாக்குன்னு தனியாக ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ வீட்டில் பெரியவங்கெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் அப்படியே ரிலாக்ஸாக உட்கார்றதுக்காக அங்கங்கே சேர்ஸ் இருக்குது. ஸோ நல்ல ஒரு என்விரான்மெண்ட், நல்ல பசுமையான ஏரியா சொல்ல வாங்க வேணும். ஊட்டிக்கு நியர்பை அப்படிங்கிறப்போ இன்னுமே வந்துட்டு அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது ஏரியாவேமோ. இந்த இடத்துல தான் இன்னைக்கு உங்களுக்காகவே வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வீடாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா விதமான பேசிக் அம்யூனிட்டிஸுமே பெஸ்ட்டாகவே டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய கேட்டகரியில் வீடுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு apple city ஆல்ரெடி நல்ல சான்ஸ் அப்படிங்கிறதுனால நீங்களே பாருங்க, இது புது லேஅவுட் மாதிரியே இருக்காது. ஆல்ரெடி நிறைய வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபினிஷிங் ஸ்டேஜ்லேயே ஒரு 10 வீடு இருக்குங்க. ஸோ நீங்கள் புதுசாக இப்போ வீடு கட்டினாலுமே உங்களுக்கு புதுசாக ஒரு ஏரியாவில் இருக்கிற மாதிரி இருக்காது. சைட்டுக்குள்ளேயே 10 வீடு, அதுக்கப்புறம் சைட்டில் நீங்கள் kumaran kundru ஜங்ஷன்லேருந்து நம்ம சைட்டுக்கு வர்ற வரைக்குமே அந்த வாக்கிங்கில் பார்த்தீங்கனாலுமே ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இங்கே இருக்கிற ஸ்கூல் குழந்தைங்க இருக்காங்க, காலேஜ் குழந்தைங்க இருக்காங்க, வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க. எல்லாருக்கு தேவையான எல்லா விதமான வசதியுமே இதே ஏரியாவில் உங்களுக்கு கிடைக்குது. அப்படிங்கிறதுனால தான் ரெசிடென்ஷியல் டெவலப்மெண்ட் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஆயிட்டு இருக்குங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆப்பிள் சிட்டியில் சீக்கிரமாக புக் பண்ணிருங்க. 2 லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும். 20 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே 1 BHK construct பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. 28.5 லேக்ஸுக்கு உங்களுக்கு 2 BHK independent villa construct பண்ணிக்கலாம். 39.5 லேக்ஸுக்கு நீங்கள் 3 BHK construct பண்ணிக்கலாம். 46 லேக்ஸுக்கு உங்களுக்கு 4 BHK, இப்படி நிறைய கேட்டகரிஸில் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தென் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த லேஅவுட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு DTCP and RERA approved site அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் இடம் வாங்க போகிறேன் அப்படின்னாலுமே நீங்கள் இடம் வாங்குறதுக்கு அப் டு 75% வரைக்கும் பேங்க் லோன் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இல்லை வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் அப் டு 90% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி கோயம்புத்தூரில் பர்டிகுலராக இந்த ஏரியா ஒரு மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோட்டில் ஒரு சிங்கிள் BHK ரெண்டலுக்கு போகணும் அப்படின்னாலே நியர்லி 7,000 to ஒரு 8,000 நீங்கள் வந்து ரெண்டலாகவே பே பண்ணிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். இவங்க லோன் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் லோன் அவைல் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்குற அந்த 7 to 8 லேக்ஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் கூட பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான சொந்த வீடு ஓன் ஹவுஸை நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிடலாம். முக்கியமாக இந்த ஹவுசிங் லோன் அப்படின்னு யோசிக்கிறப்ப நிறைய பேருக்கு லைஃப் டைம் கமிட்மெண்ட் அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த லைஃப் டைம் கமிட்மெண்ட்னு யோசிக்கக்கூடிய இந்த ஹவுசிங் லோனை கூட எவ்வளோ சீக்கிரமாக க்ளோஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஆலோசனையுமே இவங்களே சொல்லி கொடுத்துட்றாங்க.
எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிற அம்யூனிட்டிஸ், இந்த சைட்டோட சரௌண்டிங்ஸ், கவர்மெண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய அந்த டெவலப்மெண்ட், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி நல்ல ப்ராஃபிட்டபிளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அமையும். இல்லை வீடு கட்டணும் அப்படின்னாலுமே மினிமம் ஒரு 2 லட்சம் ரூபாய் கையில் இருந்தால் போதும், முன்பணமாக கொடுத்துட்டு நீங்கள் வீடே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்படி ஒரு வாய்ப்பு எங்கெங்க கிடைக்கும்? இதை தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த Apple City உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும். நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணணும் இல்லை சைட் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வந்து புக் பண்ணிடுங்க. Because இந்த டைம்லேயே நிறைய பேர் வந்து சைட் விசிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைட் பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும், இல்லை நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரும் ஸ்க்ரீனில் இருக்கும் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் இன்ஃபர்மேஷனுமே கொடுத்துருப்போம். பார்த்துட்டு கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக வந்து விசிட் பண்ணுங்கள்.